இருப்பவள் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை யறுத்திடு மெனவோதும் இசைத்தமிழ் நடத்தமி ழெனத்துறை விருப்புட நிலக்கண இலக்கிய கவிநாலுந் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தலத்தினில் நவிற்றுத லறியாதே தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்தணி மலர்க்கணை தொடுத்தியல் களிப்புட னொளித்தெய்த மதவேளை கருத்தினில் நினைத்தவ னெருப்பெழ நுதற்படு கனற்கணி லெரித்தவர் கயிலாயப் பொருப்பினில் இருப்பவர் பருப்பத வுமைக்கொரு புறத்தினை யளித்தவர் தருசேயே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொருப்பினில் விருப்புறு பெருமாளே.